இவனுக்கு ஒரு அஞ்சு பவுனு அவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் போட சொல்லு, இத்தனை தட்டு வைக்க சொல்லு, இத்தனை இது பண்ண சொல்லு, வைக்க சொல்லு, செய்ய சொல்லுன்றாரு.
ஆ. வந்து காது குத்து வைக்கிறேன்னு சொன்னா அவங்க செய்வாங்க. அவங்க வந்து பண்ணும் போல அது என்ன பண்ணாங்களோ பண்ண.
மதுரை மாவட்டத்தை சேர்ந்த பூபாலன், அதாவது ஒரு காவலர், இவர் வந்து தங்கப்பிரியா அப்படிங்கிறவங்கள ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் கல்யாணம் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ணி எட்டு வருஷம் ஆன நிலையில இவங்களுக்கு ஏழு வயதான ஒரு மகனும் ஐந்து வயதான ஒரு மகளும் இவங்களுக்கு இருக்காங்க. இந்த டைம்ல கல்யாணம் ஆன இந்த எட்டு வருஷமும் இவங்களை வந்து வரதட்சணை கொடுமை பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அம்மா வந்து இதை கேளு அதை கேளுன்னு அவங்க அம்மாவை சொல்லி கொடுக்குறதும் அவங்க தங்கை சொல்லி கொடுக்குறதும் அந்த மாதிரி வந்து நிறைய வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. நேற்று முன்தினம் பாத்தீங்கன்னா பயங்கரமா தங்கப்பிரியாவை உடல் ரீதியா அடிச்சு துன்புறுத்திருக்காரு. பேசுவியா பேசுவியான்னு சொல்லி வாயிலே அடிச்சு வாயை கிழிச்சு வாயெல்லாம் வந்து அப்புறம் பராண்டி வச்சிருக்காரு. வாய் முகமே மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் வாயாலே சொல்றாரு. கழுத்துல சங்குல வந்து நம்பி நம்பி இழுத்துட்டேன், அவளை வந்து பேச முடியல, தொண்டை வலிக்குதுன்னு சொல்றா அப்படிங்கிறாரு. காலை லாக் பண்ணி அடிச்சதுல வந்து முட்டியில வந்து நல்லா வந்து இதாயிடுச்சு, அவளால் நொண்டி நொண்டி நடக்கிறா அப்படிங்கிறாரு. இது எல்லாம் எப்படி தெரியும்னு பாத்தீங்கன்னா, இவங்க இது வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அவங்க தங்கை கிட்ட சொல்றாரு, போன் பண்ணி சொல்றாரு. இந்த ஆடியோ வந்து நமக்கு லீக்கா இருக்கு, சோசியல் மீடியாக்கள் பயங்கரமா வைரலா இருக்கு இந்த ஆடியோ. இது மட்டும் இல்லாம அவ தங்கை கிட்ட சொல்லும் போது அந்த பொண்ணு வந்து அவ்வளவு சந்தோஷமா கேக்குது. தானும் ஒரு பொண்ணுங்கிறத மறந்து அவ்வளவு சந்தோஷமா என்ஜாய் பண்ணி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அப்புறம் என்ன நடந்துச்சு, விடாத விடாத அண்ணே, பேசினா அப்படிதான் அப்படிதான் ஆகுங்கிறத அவளுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வந்து தானும் ஒரு பொண்ணுங்கிறத மறந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆன நேரத்திலேயே வரதட்சணையா அறுபது பவுன் நகையும் ஒரு புல்லட்டும் சீர்வரிசையும் அவங்க செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போது வந்து அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் வந்து தங்கப்பிரியா வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க அம்மாவும் அப்பாவுக்கும் நிலைமையை அதிகமாகவே வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம சம்பாதிக்கணும், இவர் வந்து எந்த ஒரு இடம் வாங்கணும், ஒரு நகையை கொடு அப்படின்னு கேக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் நகையை வச்சு வாங்கணும், நம்ம காசு சேர்த்து வச்சு வாங்கலாமே அப்படிங்கிற மாதிரி பேசுவியா பேசுவியான்னு சொல்லிட்டு வாயிலே வந்து பராண்டி விட்டுருக்காரு. அந்த பொண்ணு இப்போ உயிருக்கு போராடுற நிலைமையில தீவிர சிகிச்சை பிரிவுல மதுரை இருக்கக்கூடிய அரசு ராஜாஜி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க அந்த பூபாலங்கிறவரை மட்டும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவங்க அம்மா அப்பா தங்கை மூணு பேரும் தலைமறைவா இருக்கிறதா சொல்றாங்க. இவங்களுக்கு ஏற்கனவே ரிதன்யாங்கிற ஒரு பொண்ணு அவங்களோட வரதட்சணை கொடுமை கேஸ வந்து அவங்க திருமணமாகி எழுபத்தெட்டே நாட்கள் ஆன நிலையில அவங்க வரதட்சணை கொடுமையால வந்து இறந்து போனாங்க. அது முடிஞ்சு அதுக்கே ஒரு நீதி கிடைக்காத நிலைமையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அடுத்தது. இந்த பொண்ணு உயிருக்கு போராடக்கூடிய நிலையில ஹாஸ்பிட்டல் அட்மிட்டா இருக்காங்க.
இந்த மாதிரி கொடுமைகள் வந்து ஒவ்வொரு நாளுக்கு நாள் வந்து நீட்டிட்டே போகுது. ஏன்னா இந்த இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவே இல்லை. தண்டனை என்ன கொடுக்குறாங்கன்னே தெரியல. ஒரு தண்டனை, கடுமையான ஒரு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தடுக்க முடியும். மக்களாகிய நீங்கள் வந்து இந்த பூபாலனுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் என்ன தண்டனை கொடுத்தா கரெக்டா இருக்கும்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க.